Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் நமக்கு தந்த கர்த்தாதி கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். Deuteronomy chapter 10 verse 2. நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை நான் அந்த பலகைகளில் எழுதுவேன், நீ அவைகளை பெட்டியிலே வைப்பாயாக என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, உடைத்து போட்ட பிரதிஷ்டைகளை புதுப்பியுங்கள். உடைத்து போடப்பட்ட பிரதிஷ்டைகளை புதுப்பியுங்கள். கர்த்தர் மோசேயை பார்த்து சொன்னார், நான் உனக்காக உன்னுடைய ஜனங்களுக்காக பிரமாணங்களை ஆயத்தப்படுத்தி அதிலே முக்கியமாக 10 கட்டளைகளை நான் ஒரு பலகையில் எழுதி தருகிறேன். இதை நீ கவனமாய் பெற்றுக்கொண்டு இந்த பலகைகளை நீ கொண்டு செல்ல வேண்டும். மோசே ஆயத்தமானார், போனார், பெற்றார். ஆனால் அந்த பலகைகளை எடுத்துட்டு கீழே வரும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் கன்றுக்குட்டியை வைத்து அவர்கள் அங்கே ஆராதனை செய்து கொண்டிருந்த போது அந்த பலகைகளை உடைத்து போட்டார். இந்த காலை வேளையிலும் அநேக வேளைகளிலே நமக்குள்ளே இருக்கிற எரிச்சல், நமக்குள்ளே இருக்கிற கோபம், நமக்குள்ளே இருக்கிற சில மாம்சீக காரியங்கள் நாம் தேவனுடைய சமூகத்தில் எடுக்கிற சில பிரதிஷ்டைகளை உடைத்து போடும். இந்த காலை வேளையில் கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் ஏறெடுத்த பிரதிஷ்டைகளை உடைத்து போட்டிருப்பீர்களே, ஆனால் கர்த்தர் உங்களுக்கு இந்த ரேமாவை இந்த காலை வேளையில் தர்றாரு. உடைத்து போட்டவைகளை மறுபடியும் நீங்கள் உருவாக்குங்கள். கர்த்தர் அந்த பிரதிஷ்டைகளின் மூலமாய் உங்களுக்கு வேண்டிய நன்மையை தருவார். மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னார், முதல் முறை இந்த பிரதிஷ்டையை நான் உருவாக்கி கொடுத்தேன்ப்பா, ஆனால் ரெண்டாவது முறை நீ தான் உருவாக்கணும். அநேக நேரத்தில் கர்த்தர் கொடுக்கிற வெளியேற பெற்ற காரியங்களை நம்ம சர்வசாதாரணமாக உடைத்து போடுவோம். நம்முடைய மாம்சீக சுபாவங்கள் உடைத்து போடும். இந்த காலை வேளையில் நீங்கள் உடைத்து போட்ட உங்கள் பொருத்தனைகளை, பிரதிஷ்டைகளை மறுபடியும் கட்டுங்க. ஜெபிப்பேன்னு சொன்னீங்க, ஊழியம் செய்வேன்னு சொன்னீங்க, ஒரு மணி நேரம் ஸ்தோத்திரம் பண்ணுவேன்னு சொன்னீங்க, வேதத்தை வாசிப்பேன்னு சொன்னீங்க. இந்த பிரதிஷ்டைகளிலெல்லாம் உண்மையாக இருக்கிறீங்களா சிஸ்டர்? உண்மையாக இருக்கீங்களா பிரதர்? நம்முடைய தேவன் நாம் வாயினால் சொல்வதை அவர் ஆசீர்வதித்து அதை எதிர்பார்க்கிற தேவன். அந்த பலகைகள் உடைச்சு போட்டுட்டோம்னா அந்த பலகை என்ன? கர்த்தர் நம்ம கொடுத்துருக்க இருதயம். உங்கள் இருதயமாகிய பலகையில் எழுதப்பட்ட பிரதிஷ்டைகளை நீங்கள் உடைச்சிருப்பீங்கன்னா இந்த காலை வேளையில மறுபடியும் கட்டுங்க, அதை புதுப்பிங்க. அந்த பலகைகளோட கர்த்தர்ட்ட வாங்க. ஆண்டவர் அதில் மறுபடியும் எழுதுவார். ஏனென்றால் ஆண்டவர் இங்கே சொல்றாரு, முந்தின பலகைகளுக்கு ஒத்த பலகைகளை உண்டாக்கு. எந்த பிரதிஷ்டையை உடைச்சு போட்டோமோ அதே பிரதிஷ்டையை மறுபடியும் நம்ம புதுப்பிக்கணும். அதை புதுப்பித்து வரும்போது கர்த்தர் அவைகளிலே நம்மை ஆசீர்வதித்து அந்த பலகைகளை தான் மரப்பெட்டிக்குள்ளே வைக்கிறார். அந்த மரப்பெட்டி தான் உடன்படிக்கை பெட்டி, தேவனுடைய பிரசன்னம் தங்குகிற பெட்டி. கர்த்தர் உங்களை கைட் பண்ணணும்னா, சரியாக நடத்தணும்னா, சரியான பாதையில் போகணும்னா அந்த பலகைகள் மறுபடியும் புதுப்பிக்கப்பட வேண்டும். பவுலை பாருங்க, அவர் அந்த குதிரையில் போகும்போது சவுலா இருந்த பொழுது தன்னுடைய வைராக்கியம், தன்னுடைய கோபம், தன்னுடைய மாமிச வெறி, அறிவுக்கேற்ற வைராக்கியம் அவரை உந்தி தள்ளும்போது கர்த்தர் அதிலிருந்து கீழே தள்ளினார். எதுக்கு தள்ளினார் தெரியுமா? உடைக்கப்பட்ட பலகைகளை மறுபடியும் செப்பனிடும்படியாக. அவர் போய் உட்கார்ந்து 3 நாள் பார்வை இல்லாமல் ஃபாஸ்டிங் போட்டு அதை மறுபடியும் அந்த பிரதிஷ்டைகளை புதுப்பிக்கிறார். கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுக்கிறாரு. அப்போ அவருக்கான வார்த்தை வருது, அவருக்கான பிளான் கொடுக்கப்படுது, திட்டம் கொடுக்கப்படுது. மகிமையாய் அவர் புறப்பட்டு செல்லுகிறார். இந்த காலை வேளையிலும் உங்களுக்கான திட்டம், உங்களுக்கான பிளான் மறுபடியும் கர்த்தர் கொடுக்கிறார். நீங்கள் எழும்புங்க, உடைத்து போட்டவைகளை செப்பனிங்க. செப்பனிடப்படும் போது அது சரியா அந்த பலகைகள் ரெடி பண்ணப்பட்ட பிற்பாடு அந்த பலகைகள் மரப்பெட்டிக்குள் வரும். மரப்பெட்டிக்குள் வந்து விட்டாலே கர்த்தர் உடைய பிரசன்னம் இந்த கிருபாசனத்திலிருந்து உங்களை கைட் பண்ணும். அதற்காக உங்களை ஒப்பு கொடுங்க, ஆயத்தப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையில ஆண்டவரே, உடைத்து போடப்பட்ட பலகைகளை உம்முடைய பிள்ளைகள் ரெடி பண்ணட்டும். சரியா வேதம் வாசிக்காதது, சரியா ஜெபிக்காதது, சரியா துதிக்காதது, சரியா ஆலயத்திற்கு போகாதது, உபவாசம் எடுக்காதது, கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் மன்னித்து மறுபடியுமாய் அந்த பலகைகளை அவர்களே ஆயத்தப்படுத்த கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவரே, எந்தெந்த இடத்துலலாம் அவர்கள் சோர்ந்து போய் உட்கார்ந்தாங்களோ அந்த இடத்துலலாம் உங்க கிருபையை பற்றி கொண்டு, கிருபையை பற்றி கொண்டு, தங்களை நம்பி இல்லை, தங்களுடைய ஞானத்தை தங்களுடைய பலத்தை நம்பி இல்லை, கிருபையை பற்றி கொண்டு எழும்ப உதவி செய்யும். கர்த்தர் நீர் அவர்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்ய போகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். சரி செய்யப்பட்ட பலகைகளை அந்த மரப்பெட்டியில் வைத்து ஆண்டவரே, முந்தின பலகைகள் கொத்த அந்த பிரதிஷ்டையோடு போக ஜெயம் பெற உம்முடைய பிள்ளைகளை அடியான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நீர் கிருபை தந்து நடத்தப் போகிறபடியால் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகன மகிமைகளை உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.